வணக்கம். ஓம் நமச்சிவாய. இன்றைய சுந்தரகாண்டத்தின் தொடர்ச்சியை நாம் காண்போமா? ததிமுகன் என்பவன் சுக்ரீவனுடைய சித்தப்பா. மதிவனத்திற்கு அவர்தான் அதிபதி. அவன் வனத்தை தன் நன்கு பாதுகாத்து வளர்த்து வந்தான். அதிகாரத்தில் இருந்த அவன் விரைந்தோடி சுக்கிரீவனுடன் வந்து முறையிடான். என்னன்னு, தென் திசை சென்றிருந்த குரங்கு கூட்டம் பலவந்தமாக மதுவனத்துக்குள் நுழைந்தது. காவலர்களை அவ்வானரங்கள் தாக்கின. வனத்திலிருந்த பழுத்த கனி வர்க்கங்களை பிடுங்கி புசித்தன. அகப்படக்கூடிய தேன் முழுதையும் குடித்தன. தாறுமாறாக குதித்து சில மரக்கலைகள் ஒடித்தன. முரட்டுத்தனமான குதியாட்டத்தில் அவை யாவும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. தென் திசைக்கு சென்ற வானரங்கள் வைதேகியை கண்டுபிடித்து விட்டார்கள் என்பது கிஷ்கிந்தைக்கு தெரிந்துவிட்டது. கிஷ்கிந்தை உடனே இதெல்லாம் சொன்ன உடனே உங்களுக்கு புரியுது. இப்பொழுது அதே கூட்டம் குதியாட்டத்துடன் வேந்தன் முன்னிலைக்கு வந்தது. ஹனுமன் ராமனுடைய முன்னிலையில் விழுந்து வணங்கினான். எழுந்து நின்று அவன் இயம்பியதாவது: பிரபோ, கற்பினுக்கு அரசியாக சீதாதேவியை கண்டேன், கண்டேன் சீதையை. புனிதத்தின் சிகரமாக அவள் திகழ்கின்றாள். இலங்கேசனாகிய ராவணன் சிறையில் அவளை அடைப்பட்டு கிடக்கின்றாள். அவன் இலங்கேசனுடைய சிறையில் அடைப்பட்டு கிடக்கின்றாள். ஆயினும் அவளுடைய நிஜ சுரூபம் முழுவதும் உன்னை நாடியே தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆங்கு குழுமியிருந்தவர்களுக்கெல்லாம் திடீரென்று மகிழ்வு உதயமாயிற்று. சிறிது நேரத்திற்கு பின்பு அந்த நல்ல செய்தியை கேட்டவர்களுக்கு இடையில் உண்டான பரபரப்பும் ஒருவாறு அமைதியாயிற்று. அதன் பிறகுதான் நிகழ்ச்சியை திண்ணிய செயல்பாடுகளை பற்றி பேசலானாங்க. என்னென்ன, எந்த மரத்தடியில் சீதா பிராட்டி சிறையின்று கிடந்தாலோ அந்த மரத்தின் மீது கிளைகளுக்கிடையே மறைந்திருந்து கொண்டு நிகழ்ந்த வேலையெல்லாம் அவன் நேரில் காணலானான். தன் ஆற்றல்களை எல்லாம் திரட்டி அவளை கையாண்டு ராவணன் சீதையை தனக்கு உரியவளாக்க முயன்றான். அவனுடைய முயற்சிக்கு கைமாறாக அவனுக்கு அகப்பட்டது அலட்சியம் அருவருப்புமா. கால நிபந்தனை ஒன்றை சீதையின் மீது சுமத்திவிட்டு தோல்வியடைந்தவனாக Rama திரும்பிச் சென்றான். இவ்வாறெல்லாம் அங்கு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சொன்ன பின்னால் அந்த வல்லமை வாய்ந்த ஒரு பாணம் வந்து என் மேலே செலுத்தினாங்க. எல்லாம் அவனை பிடித்து கொண்டு வந்தது. அன்னவன் சரணாகதி அடைந்த பின்பே அவனுக்கு உயிர் பிச்சை தரப்பட்டது. பஞ்சவடியில் நடந்த நிகழ்ச்சியோ சீதைக்கு வெறும் உபதிரம் மட்டுன்று, அவருடைய சொரூபம் முழுவதும் அபகரித்து கொண்டு போகப்பட்டது. இத்தகைய அடாத செயலை செய்த அரக்கன் மீது Rama நடவடிக்கை ஏதும் எடுத்துக்கொள்ளாதிருப்பது வியப்புக்குரிய விஷயமாகும். அப்படிலாம் யார் சொன்னது? சீதாதேவி சொன்னாங்க இவர்கிட்ட. அதெல்லாம் அவர் சொல்றார். ஓகேவா? சீதை மறைந்து இதெல்லாம் சொல்லிட்டு லங்காபுரியின் மீது படையெடுத்து சென்று பொல்லாங்கு செய்த பாதகனாகிய ராட்சவேந்தனை தண்டிக்காவிட்டால் சீதையை மறைந்து விட்டு போவாள். இந்த நெருக்கடியை ஆஞ்சநேயன் உள்ளபடி ராமனுக்கு எடுத்து விளக்கினான். அங்கே என்ன நடந்தது, சீதா பிராட்டி என்ன சொன்னா, Rama வந்து படையெடுத்து வந்து ராவணனை வென்று என்னை அழைத்து கொண்டு போக வேண்டும். அப்படி அழைத்து கொண்டு போனால்தான் அயோதாபுரிக்கும் ஸ்ரீ ராமபிரானுக்கும் மிகுந்த பெருமை வாய்ந்த செயல்.